Tamil பேசும் ஒரு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் Surprise பண்ணுறதுக்காக Batticaloa மாவட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். சரி, ஓகே, மிக்கி மவுஸ் நிற்கிறாரு. ஓகே, கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. கேக் இருக்குது, பெத்து கேக், ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, சாக்லேட் பொக்கே இருக்குது. ஓகேங்க, கொண்டு கொடுப்போம். ஓகேங்க, ஒரு தங்கச்சிக்கு தான் பேர்த்து அந்த தங்கச்சிட்ட கேட்போம், இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் யார் அனுப்பினு. இந்த தங்கச்சி சரியாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகேங்க, இது போன்று உங்களுக்கும் நாங்கள் Surprise பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்று இருபத்தி ஐந்து. அப்படி போயிட்டு Surprise பண்ணுவோம். சரி, ஓகே. வணக்கம் தங்கச்சி. இன்றைய தினம் உங்களுக்கு பிறந்த நாள் தானே?
வணக்கம்.
எத்தனையாவது பிறந்த நாள்?
பதினாறு.
பதினாறாவது பிறந்த நாள். இப்போ உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்ல சொல்லி எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் Ungalil Oruvan Surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா? எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு மிக்கி மவுஸ் கிஃப்ட்டுகள் எல்லாம் வருமென்று எதிர்பார்த்ததா?
இல்லை. இல்லை.
இல்லை. சரி, யார் இந்த கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? உங்களை அனுப்ப சொன்னது, உங்களை அனுப்பினது யாரா இருக்கு?
அப்பா.
அப்பா தானா? ஆ சரி, அப்பா தானா? ஏன் உடனே அப்பான்னு சொல்றீங்க? சொன்னவரா Surprise பண்ணுவேன்?
இல்லை.
ஆ இல்லை. ஆ எப்போ போனவர் அப்பா வெளிநாடு?
இந்த ஒன்பதாம் மாதம் தான்
ஆ இந்த ஒன்பதாம் மாதம் தான் போனவர். என்ன வந்து போனவர்?
வந்து போனவர்.
ஆ சரி, ஓகே. அப்ப அவர் தானே சொல்றீங்க என்ன? ஆ அம்மாங்க நிக்க. ஆ இதான் அம்மா.
இந்த
ஆ சரி, இப்போ கேக்கை வெட்டுவோமா? கேக்கை வெட்டுட்டு பார்ப்போம் அப்பாவா வேற யாருமாண்ட வேற யாரு தான் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன் நான். ம் அப்பாவோட பேர் என்ன?
பரமேஸ்வரன்.
அவர் இல்லை, அவ வேற யாரா இருக்கும்?
சித்தி.
ஆ
சித்தி.
நாங்க கன்ஃபியூஸ் பண்ணுவோம், நீங்க சொல்லணும் உறுதியா. சரியா? முதலாவது கேக்கு வெட்டுவோம். சரியா? டேபிள் ஒன்று எடுங்க. ம் சரி, ஓகே. என்ன மிக்கி, அதுக்கு அந்த சாக்லேட் பொக்கே கொடுங்க. சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு?
ஓம்.
சாக்லேட் பிடிக்கும், அதனால இன்றைக்கு கொஞ்சம் கூட சாப்பிடுங்கண்டு சாக்லேட் பொக்கே வந்திருக்கு. சரியா? ம் சரி. ஆ ம் சரி, ஓகே. இப்போ அடுத்ததை பார்ப்போம். சரியா? அடுத்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்துத்தாங்க தம்பி. ம் சரி, இப்போ யார் அரைக்கும்? அப்பா தானா இல்லை வேற யாருமா?
அப்பா.
அப்பா தானா? காலையில் பேசினார் அவங்களோட? விஷ் பண்ணிட்டாரு? இன்னும் எடுக்கலையா?
இப்போ கொஞ்ச நேரத்தெல்லாம் பேசினார்.
ஆ என்ன சொன்னாரு?
ஒன்றும் சொல்ல.
ஒன்றும் சொல்லலையா? ம் சரி, பிரிச்சு பாருங்க அது. சரியா? ம் சரிங்க, பிரிச்சிடும். ஓ ஆ ம் ம் சரி, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு என்ன?
ஓ
ம் ஸ்போர்ட்ஸ் செய்கிற நீங்களா?
ஓ
ஸ்போர்ட்ஸ் செய்கிறது என்ன? ஆ ஸ்போர்ட்ஸோட நிற்கிற மாதிரி தான் ரெண்டு ஃபோட்டோவும் அடுத்து சாரியோட நிற்கிற மாதிரி வந்திருக்கு. இதில் என்னென்ன ஓட்டுறீங்க?
ஹாப்பி பர்த்டே my மகள்.
ம் சரி, ஓகே. அப்போ உங்களோட அப்பா தானே என்ன? இது பார்த்த உடனே உங்களோட அப்பா தான் செய்திருக்கிறாரு. சரி, ஆனால் சொல்லலை என்ன, Surprise தானே, சொல்லாத தானே Surprise என்ன? ம் ஆ சரி, என்ன சொல்ல போகிறீங்க அப்பா அப்பாவுக்கு? இது வரைக்கும் இப்படி Surprise எல்லாம் பண்ணினாங்களா? அப்போ இதானே ஃபர்ஸ்ட் டைம்?
ஓ இதான் ஃபஸ்ட்.
இல்லை இதுக்கு முதல்ல பண்ணினதா? இதானே ஃபர்ஸ்ட் டைம். ம் என்ன சொல்ல போறீங்க அப்பாவுக்கு?
என்ன உனக்கு
ம் விளங்கல. ம் சொல்லுங்களேன், அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? சர்ப்ரைஸா பதினாறாவது பேர்த்து என்ன ம் செய்திருக்கிறார்.
சொல்லுமா,
ம் என்ன சொல்ல போறீங்க? ஆ
பயப்படாதுன்னு சொல்ல.
கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல என்ன? ம் என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்களேன் அப்பாவுக்கு, பாப்போமே என்ன சொல்றீங்கன்னு. எத்தனை பேர் நீங்க வீட்டுல?
ஆறு.
ஆறு பேர். ம் அதெல்லாம் உங்களோட அக்காவா?
இது அக்கா தங்கச்சி.
இது தங்கச்சி. ஆ அங்க நின்று வந்தா மாறுவோமா என்ன? ம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் Surprise வருமண்டு. அப்ப உங்களுக்கு மட்டும் தான் தெரியாது, அம்மாக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
எங்களுக்கெல்லாம்
என்ன எப்படி தெரியும்? யாரு சொன்ன? ஆ யாரு பக்கத்து வீட்டு பிள்ளை? அந்த பிள்ளையா? அப்ப உங்கள்கிட்ட சொல்லாம மத்த சொல்லி சொல்லி வச்சிருக்காரோ? யாரு சொன்ன? சொல்லிருப்பா என்ன? ம் என்ன சொல்ல போறீங்க?
சொல்ல முடியும்.
ம் Thanks அப்பா.
thanks அப்பா.
என்ன அது மட்டும் தானா? அந்த வார்த்தை மட்டும் தானே, வேற ஏதாச்சும்? ம்
ம்
ஆ ஏன் இப்ப ஸ்பெஷல் ஸ்பெஷலாக இது இப்ப எப்படி தானே இது வரைக்கும் செய்யல, இந்த வருஷம் செய்ததுக்கான காரணம் என்ன? எதுவும் ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா?
தெரியல.
விளையாட்ட போறதுல அவருக்கு கொஞ்சம் அவரோட நல்ல இது
ஆ ஆ, அந்த விளையாட்டுல கொஞ்சம் திறமையாளன்றதால இப்போ ப்ரைஸ் எல்லாம் எடுத்ததா?
திறமையால. ஓ.
ஓம்.
நேஷ்னலா? ஆ, என்ன விளையாட்டுல?
இல்லை.
இல்லையா? ம். இல்லைன்னு சொன்னாலும் உங்களோட டீம் அப்படி அவங்களோட. ஆ ம். அப்ப அதனால இப்போ ஒரு பெருமை சேர்த்ததுக்காக பேத்தி அண்டு.
அப்பாவுக்கு பெருமை, அப்பாவுக்கு பெருமை.
ம், சொல்லுங்க. ஆ, நீங்க அம்மம்மாவா? ம், சொல்லுங்களேன் பேத்தியை பத்தி. நீங்க சொல்றீங்க பேத்தியோட நீங்க சொல்லுங்க.
அவங்க அப்பாவுக்கு அவ இந்த விளையாட்டு போய் வெற்றி கண்டதுக்கு அவருக்கு அவ அவருக்கு அவங்க அப்பாவுக்கு பெருமை.
ஆ, அதனால
ம். அவருக்கு இந்த மாதிரி ஒரு Surprise கொடுத்துருக்காரு.
ம், அதனால எப்ப நடந்து எப்ப எப்ப முடிஞ்சது அந்த நேஷனல்?
எட்டாம் மாசம் இருபத்தி இருபத்தாறு
ம். சு- வேற ஒண்ணும் சொல்லலையா? ஆ, அம்மா வாங்கல. அம்மா என்ன சொல்ல போறீங்க? வாங்கல வாங்கல, இங்க வாங்க. ம், மகளை பத்தி சொல்லுங்களேன். இப்ப ஸ்பெஷல், இப்ப மகள் வந்து இப்ப நேஷனலுக்கு போனதால ஸ்பெஷலா செய்யணும்ன்றதுக்காக அப்பா வந்து செய்திருக்கிற உங்களோட கணவர். ஆஹ், நீங்க என்ன சொல்ல போறீங்க? ம், சொல்லு.
சொல்லுங்களேன்.
ஆ? யார் அப்ப நல்லா சொல்லக்கூடிய ஆட்கள்? சிஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் யாராவது இருக்கீங்களா? ஆ, கொஞ்சம் பேஜ் ஸ்பீச் என்ன கொடுத்துருங்களா? அப்ப பாப்போம். ம். ஆ சரி, எத்தனை அஹ், இது இதுலக்கு என்ன மூணு பேர் என்ன? ம், சரி. நாலு பேர்.
நாலு பேர். அண்ணா ஒரு ஆள்.
ஆ சரியா.
வா, நீ வா உள்ள, ரெண்டு பேரும் சேர்ந்து வா, வா, வா.
சரி, வைக்க வேண்டாம் பரவாயில்ல, வைக்க வேண்டாம் பரவாயில்ல. சரியா? ஆ சரி. அப்ப மிக்க இப்ப டான்ஸ் ஒன்று ஆடுவீங்களா?
என்ன வெக்கம்?
அப்ப சின்ன ஒரு இது சந்த கையை பிடிச்சி டான்ஸ் ஆடு ஆடுங்க. சரியா?
எனக்கு
சந்தோஷத்துக்கு பாட்டு ஒன்று போடுவோம்.
ஆடு ஆடு ஆடு.
சரியா? செலிப்ரேஷன்.
ஏலா.
சரியா? ஓ தாங்க. ஓ செலிப்ரேஷனுக்கு நார்மலா பாட்டு ஒன்று போடு.
எனக்கு ஏலா.